வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேல எல்லா பிளேயர்ஸுமே அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. சிஎஸ்கேலையும் சரி ஆர்சிபிலையும் சரி எந்த ஒரு பிளேயருமே வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து போடலை. அதிகபட்சமாக அனுஜ் ராவத் வந்து 48 ரன் வந்து அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் தினேஷ் கார்த்திக் 38 அடிச்சிருப்பார். டூப்ளசிஸ் 35 அடிச்சிருப்பார். இன்னொரு புறம் நம்ம வந்து சிஎஸ்கே சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அதிகமான ரன்கள் சேர்த்தது வந்து ரச்சின் ரவீந்திரா தான் 37 ரன் வந்து அடிச்சிருப்பார். இந்த 37 அப்படிங்கிறத விட 15 பந்தில் 37 ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். 3 ஃபோரு 3 சிக்ஸர்களை வந்து ரச்சின் ரவீந்திரா வந்து அடிச்சிருப்பார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து செம்மையாக இருக்கும். 246 ஸ்ட்ரைக் ரேட்டோட ரச்சின் ரவீந்திரா ஆடி இருப்பார். இது அவருக்கு ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் கேமு. கான்வேலாம் இனிமேல் வேணாம்ப்பா, ரவீந்திரா போதும்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி முதல் கேம்லேயே மிரட்டி எடுத்துட்டாரு. அந்த வகையில் ரவீந்திராவை ஆரம்பத்தில் ஏர்லியராக விக்கெட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா ஆர்சிபி ஈஸியாக வந்து ஜெயிச்சிருந்திருக்கலாம். அப்போ ஆரம்பத்தில் ருதுராஜ் கெய்க்வாட் அவுட் ஆன போதிலுமே கூட ரவீந்திரா அவருடைய அதிரடியை வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. ஆரம்பத்தில் நல்லா அடிச்சு கொடுத்துட்டு வந்து போயிட்டார். அதனால சிஎஸ்கே ஓரளவுக்கு வந்து ப்ரெஷர் இல்லாமல் வந்து ஆடினாங்க. அந்த வகையில் வந்து ரவீந்திரா வந்து அவுட் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா virat kohli பயங்கர ஆக்ரோஷமாக பயங்கரமாக வந்து கத்தி அவரை வந்து வெளியில் வந்து அனுப்பி வச்சிருப்பார். ஸோ அவருக்கு எதிராக வந்து பயங்கரமாக கத்தி செலிப்ரேட் வந்து பண்ணியிருப்பார். ஸோ இந்த ஒரு விஷயத்த டக் அவுட்டில் இருந்த dhoni அவரே வந்து ஷாக்காக தான் அதிர்ச்சியாக தான் வந்து பார்த்துருப்பார். ஏன்னா வந்து ஒரு யங் பிளேயரு, அவருக்கு எதிராக வந்து ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து கோலி வந்து கத்துனாரு அப்படிங்கிறது வந்து தெரியல. அவருடைய யூஸ்வலாக கோலி இப்படி தான் பண்ணுவார் இருந்தாலும் அப்படின்னாலுமே கூட இந்த முறை வந்து dhoni யே பார்த்தீங்கன்னா கோவத்தோடு வந்து virat kohli வந்து பார்த்துருப்பாரு. நன்றி.